எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் Prithviraj. Welcome to Veranda Race. எல்லாருக்கும் மாலை வணக்கம். ஸோ ஆடியோ வீடியோ கிளியர் எல்லாரும் ஸ்பீடாக மென்ஷன் பண்ணுங்க. அண்ட் இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, ரயில்வே எக்ஸாமுக்கான ப்ரீவியஸ் இயர் கொஷின் பேப்பர்லேருந்து தான் நம்ம கொஷின்ஸ் கொண்டு வந்திருக்கோம், ரீசனிங் கொஷின். ஸோ கண்டிப்பாக அந்த லைவ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோ எல்லாரும் பாருங்க. அண்ட் தொடர்ந்து இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லான வீடியோ வேணும்னு நினச்சிங்கன்னா நம்மளோட Veranda Race S S C and railway சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிங்க. அப்போ நோட்டிஃபிகேஷன் நம்ம போடக்கூடிய அனைத்து வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். சரியா? ஸோ ஸ்டார்ட் பண்ணலாமா? ரெடி? ஸோ உங்களுக்கான ஃபர்ஸ்ட் கொஷின். ஸோ ரீசனிங் ஒரு ஸ்கோர் பூஸ்டர் எப்போவுமே, எல்லா எக்ஸாமாக இருந்தாலும், ssc இருந்தாலும் சரி, பேங்கிங்காக இருந்தாலும் சரி, ரயில்வே இருந்தாலும் சரி. ஸோ அதனால் ரீசனிங் அதிக ஃபோக்கஸ் பண்ணிங்கன்னா அவங்களோட ஸ்கோர் வந்து எக்ஸாமில் நல்லா டெவலப் ஆகும். ஸோ ஆரம்பிக்கலாம். ஸோ என்ன இருக்குது? தேர்ட்டி டூ எழுதிக்கிறோம். இன்ட்டு மீன்ஸ் என்னன்னு சொல்கிறாங்க? ப்ளஸ். ஸோ சிக்ஸ். அடுத்து ப்ளஸ் மீன்ஸ் என்னன்னு சொல்கிறாங்க? Minus ten. Ten minus means என்னன்னு சொல்கிறாங்க? Divide by four. Multiplication division means என்ன சொல்கிறாங்க? Multiplication. So into eight. Solve பண்ணுவோமா? ஒன் ஃபோர் டூ ஃபோர், அவ்வளோதான். Thirty two plus thirty six என்னது? Thirty eight minus twenty. So ரெண்டே மைனஸ் பண்ணால் என்ன வரும்? எயிட்டீன் தான் நமக்கான ஆன்சராக வரும். Option A is the right answer. Clear? So உங்களுக்கான ரெண்டாவது அற்புதமான கேள்வி. இதுக்கும் இதே ஃபயரோட ஆன்சர் பண்ணுங்க எல்லாரும் குயிக்காக. ஸோ முப்பது வினாடிகள். ஃபஸ்ட்டா ஃபஸ்ட்டா ஸோ பார்க்கலாமா? ஓகே, வாங்க சால்வ் பண்ணலாம். செவன்டி டூ அப்படி எழுதிக்கிறேன். Seventy two, eighty five, sixty eight, eighty one dash and seventy seven. So பார்க்கலாம். இங்கே டிஃபரன்ஸ் என்னது? Plus thirteen. இங்கே என்ன ஆகுது? மைனஸ், ஒரே நிமிஷம், eighty five and sixty eight, ரைட்டா? Seven one. So minus seventeen. Again இங்கே பாருங்க எவ்வளோ டிஃபரன்ஸ்? ப்ளஸ் தேர்ட்டினா, ஒரே நிமிஷம், தேர்ட்டீன் கூடுது, ரைட்டா? ஸோ தேர்ட்டீன் கூடுது. எகைன் என்ன ஆகும்? அப்போ செவன்டீன் குறையும். ஸோ செவன்டீன் குறைஞ்சுன்னா எயிட்டி ஒன்ல செவன்டீன் போச்சுன்னா என்னது? ஃபர்ஸ்ட் லெவனில் செவன் போச்சுன்னா ஃபோர், செவனில் ஒன் போச்சுன்னா என்னது? சிக்ஸ். ஸோ சிக்ஸ்டி ஃபோர் போட்டாச்சு, ரைட்டா? இது சிக்ஸ்டி ஃபோர் போட்டுங்க. சிக்ஸ்டி ஃபோரில் ப்ளஸ் தேர்ட்டின் போனால் என்ன வரும் நமக்கு? ஆன்சர் செவன்ட்டி செவன் வரும். ஸோ அப்போ கரெக்ட் தான். ஸோ ஆன்சர் என்ன தான் வரும்? ஆப்ஷன் த்ரீ தான் நமக்கான ஆன்சராக இருக்கும். உங்களுக்கான மூணாவது அற்புதமான கேள்வி ஒரு சிலாசம்லேருந்து. ஸோ குயிக்காக ட்ரை பண்ணுங்க, ஃபாஸ்ட்டாக ஃபாஸ்ட்டாக எல்லாருமே ஸ்பீடாக.
ஸோ பார்க்கலாமா? ஸோ ஃபர்ஸ்ட் ஸ்டேட்மெண்ட் ஒன்று பாருங்க. Some no sorry some knights are lights, no light is van, all van is whips. Okay, so conclusion பாருங்க. சில நைட்ஸ் என்ன கிடையாது, சம் நைட்ஸ் are not வேன்ஸுங்கிறாங்க. பாருங்களேன், நைட்டில் இருக்கக்கூடிய சில பகுதி எதில் இல்லை, வேன்ல இல்லை. அப்போ ஃபர்ஸ்ட் ஒன் ஆகும் நமக்கு ஃபாலோ ஆகும். செகண்ட் ஒன் பாருங்க, நோ வேன் is light அப்படிங்கிறாங்க. எந்த லைட்டுமே வேன் கிடையாது, எந்த வேனுமே லைட் இருக்காதானே. அப்போ செகண்ட் ஒன்னும் ஃபாலோ ஆகும். தேர்ட் ஒன் பாருங்க, some vibes vibes are not light. பாருங்களேன், வைப்ஸ்ல சில பகுதி தான் என்னது நமக்கு வேனாக இருக்கு, வேன் எதுவுமே லைட் கிடையாது. அப்போ சில வேன் சில வீப்ஸ் என்ன கிடையாது, some vibes are not light தானே. அப்போ தேர்ட் ஒன்னும் ஃபாலோ ஆகும். ஃபோர்த் ஒன் என்ன சொல்றாங்க, சம் நைட்ஸ் ஆர் வீப்ஸுங்கிறாங்க. சில நைட்ஸ் வீப்ஸில் இருக்கா, இல்லை. So only one two three தான் ஃபாலோ ஆகுது. என்ன மட்டும் தான் ஃபாலோ ஆகலை, ஃபோர் மட்டும் ஃபாலோ ஆகலை. அவங்க டஸ் not follow தான் கேட்குறாங்க. அப்போ ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ தான் நமக்கான ஆன்சர். உங்களுக்கான நாலாவது கேள்வி, அதுக்கான முப்பது வினாடிகள். குயிக்காக ஃபாஸ்ட் ஆன்சர் பண்ணுங்க எல்லாரும், ஸ்பீடா ஸ்பீடா பார்க்கலாமா? நல்லா கவனிச்சுங்க. சியோட ப்ளஸ் டூ பண்ணாதான் இ, இங்கே ப்ளஸ் டூ பண்ணால் ஜே, இங்கே ப்ளஸ் டூ பண்ணால் எல், அண்ட் இங்கே ப்ளஸ் டூ பண்ணால் ஹெச். அதுக்கடுத்து இலேருந்து என்ன பண்ணுறாங்க, ப்ளஸ் ஃபோர் பண்ணுறாங்க. ப்ளஸ் ஃபோர் பண்ணால் நைனா, அதாவது ஐ வந்துடும். ஜேலேருந்து ப்ளஸ் ஃபோர் பண்ணால் ஃபோர்டீன், அதாவது என். எல்லேருந்து ப்ளஸ் ஃபோர் பண்ணால் சிக்ஸ்டீன், சிக்ஸ்டீன் என்னது பி. ஹெச்லேருந்து ப்ளஸ் ஃபோர் பண்ணால் என்னது eight plus four twelve, twelve தான் எல். ஸோ எல்லாமே கரெக்டாக இருக்குது. சரி, அதுக்கடுத்து பாருங்க, ஐ நைனா, நைனோட எதை ஆட் பண்ணால் நமக்கு ஃபிஃப்டீன் கிடைக்கும், சிக்ஸ். என்னோட சிக்ஸ் ஆட் பண்ண என்ன வரும், என்ன என்னது ஃபோர்டீன். சரியா, ஃபோர்டீன் ப்ளஸ் சிக்ஸ் டுவெண்ட்டி வரணும். சரியா, ஸோ ஆனால் இங்கே என்ன இருக்கு, யூ இருக்கு, டுவெண்ட்டி ஒன் இருக்கு. அப்போ இது என்னது தப்பு, கரெக்டு தானேப்பா? ஸோ ஆன்சர் தான் வரும், ஆப்ஷன் பி தான் நமக்கான ஆன்சராக வரும். இதே செக் பண்ணிடுவோமா, இங்கே சிக்ஸ் ஆட் ஆகுதான்னு பார்த்துக்கோங்க. பி என்னது sixteen, right? Sixteen plus six is equal to என்னது, sixteen plus six equal to twenty two. Twenty two எதோடைய code, B உடைய கோட். ஸோ மற்றெல்லாம் கரெக்டாக இருக்குது. சரியா, ஆப்ஷன் பி மட்டும் தான் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஸோ உங்களுக்கான ஐந்தாவது அற்புதமான கேள்வி, அதுக்கான முப்பது வினாடிகள், குயிக் ஆன்சர் பண்ணுங்க.
ஸோ பார்க்கலாமா? Twenty five minus twenty one divide by seven. அதுக்கடுத்து செவனுக்கு அடுத்து என்ன இருக்குது? பி இருக்குது. So into three plus four. So cancel பண்ண எத்தனை டைம்? சாரி, இது ரெண்டையும் அடிச்சு கொடுக்கலாமா? த்ரீ டைம். இங்கே த்ரீ அப்படியே தான் இருக்க போகுது. த்ரீ த்ரீ ஜீரோ என்னது? Nine. So twenty five minus nine plus four. So இது ரெண்டையும் மைனஸ் பண்ணது மைனஸ் ஃபைவ். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ்ல ஃபைவ் போச்சுன்னா ஆப்ஷன் ஏ தான் நமக்கான ஆன்சராக இருக்கும். Twenty is the right answer. Clear? So உங்களுக்கான ஆறாவது அற்புதமான கேள்வி, அதுக்கான முப்பது வினாடிகள். ஃபாஸ்டா, குயிக்கா குயிக்கா. ஸோ பார்க்கலாமா? ரொம்ப சிம்பிள் தான். எக்ஸுக்கு அடுத்து என்ன இருக்குது? கண்டிப்பாக ஜே இருக்குது. கரெக்டா? எக்ஸுக்கு அடுத்து தான் ஜே. ஸோ அதை எழுதிப்போமா? ஜேக்கு அடுத்து என்னது? எம். எம்முக்கு அடுத்து பி, பிக்கு அடுத்து எகைன் எக்ஸ், எக்ஸுக்கு அடுத்து எகைன் ஜே, ஜேக்கு அடுத்து என்ன இருக்கும்? நம்ம எம் இருக்கும். Okay, again M, again P. அதே மாதிரி பாருங்களேன், எம்முக்கு அடுத்து பியா, எம்முக்கு முன்னாடி என்னது? ஜே. அவ்வளோதான். ஸோ ஜேபிஎம் இந்த ஆப்ஷன். ஜேபிஎம்னா இந்த மூணு இடத்துல இருக்குது ஜேபிஎம். அதுக்கடுத்து என்ன இருக்குது? ஜே இருக்குது. ஸோ அப்போ இந்த ஆப்ஷனை தூக்கிடலாம். ஸோ ஆன்சர் தான் வரும் டூ தான் நமக்கான ஆன்சராக இருக்கும். ரைட் ஆன்சர்ன்றது only two. Option two is the right answer. உங்களுக்கான ஏழாவது கேள்வி, அதுக்கான முப்பது வினாடிகள். குயிக் ஆன்சர் பண்ணுங்க. ஃபர்ஸ்டா ஃபர்ஸ்டா பார்க்கலாமா? So all coffees are milk shake, all milk shakes, ஒரே ஒரு நிமிஷம். All coffee and milk shakes are tea. ஒரே ஒரு நிமிஷம்ப்பா. எல்லா காஃபியுமே எரேஸ் பண்ணிக்கிறேன், இப்போ நான் கவனிக்கிறேன், நல்லா கவனிச்சுங்க. எல்லா காஃபி அது மட்டும் இல்லாமல் எல்லா மில்க் ஷேக்குமே என்னவா இருக்குது? நமக்கு டீயாக இருக்குது. ஸ்டேட்மெண்ட் டூ பாருங்க, no coffee or milk shake, காஃபிக்கும் milk ஷேக்கும் no condition. So conclusion ஒன்று பாருங்க, சம் காஃபி ஆர் மில்க் ஷேக்குங்கிறாங்க, ஆனால் ரெண்டுக்கும் நோ கண்டிஷன். இப்போ first one does not follow. Some tea or காஃபிங்கிறாங்க, சில டீலானே காஃபி இருக்குது, செகண்ட் ஒன் ஃபாலோ ஆகும். தேர்ட் ஒன் வந்து some milk shake or tea, சில மில்க் ஷேக் டீல இருக்கா? இருக்கு. சரியா? அப்போ ரெண்டுமே ஃபாலோ ஆகுது. Only two and three follows. Option A is the right answer. கிளியரா? சூப்பர். ஸோ உங்களுக்கான எட்டாவது அற்புதமான கேள்வி, அதுக்கான முப்பது வினாடிகள். குயிக்கா.
ஃபர்ஸ்டா ஃபர்ஸ்டா ஸோ பார்க்கலாமா? நேகா என்ன பண்ணுறாங்க? அவங்க வீட்டிலேருந்து வாக் பண்ணுறாங்க சவுத்தில் ஃபஸ்ட்டு ஐம்பத்தொரு மீட்டர். அங்கேருந்து என்ன பண்ணுறாங்க? லெஃப்ட் எடுத்து நாற்பத்தி நாலு மீட்டர் போகிறாங்க. ரைட்டா? அங்கேருந்து எகெயின் என்ன பண்ணுறாங்க? லெஃப்ட் எடுத்து எயிட்டி த்ரீ மீட்டர் போகிறாங்க. ஓகே, ஸோ அங்கே போய் நின்றுறாங்கன்னு வச்சுப்போமா? Okay, how far is she from pole? Okay, Ex is exactly thirty two metre north from his house, her house. Okay, அவங்க வீடு இங்கே இருக்குது, ஹோமு. இங்கேருந்து முப்பத்தி ரெண்டு மீட்டர் நார்த்தில் ஒரு போல் இருக்குது. சரியா? இது போல் முப்பத்தி ரெண்டு மீட்டர். ஸோ அப்படி பார்த்தா இங்கேருந்து இங்கே டோட்டல் எவ்வளோ மீட்டர்? எண்பத்தி மூணு மீட்டர். இங்கேருந்து இங்கே டோட்டல் எவ்வளோ? எண்பத்தி மூணு மீட்டர். இது ரெண்டுக்கு இடையில இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸ் எவ்வளோ? சரியா அப்படின்னு கேட்குறாங்க. எவ்வளோ டிஸ்டன்ஸாக இருக்கும்? பார்த்தாலே தெரியுது கீழே எவ்வளோ டிஸ்டன்ஸ் இருக்குது, நாற்பத்தி நாலு தான் இருக்குது. ஸோ ஆன்சர் என்னது? ஒன்லி டூ தான் நமக்கான ஆன்சர். புரியுதா? ஸோ உங்களுக்கான ஒன்பதாவது கேள்வி. ஸோ குயிக்காக ஆன்சர் பண்ணுங்க. ரெடி? நல்லா கவனிச்சுங்க. டிசம்பர் முப்பத்தி ஒன்று ரெண்டாயிரத்தி மூணில் அவங்களுடைய வயசு, சாரி என்ன நாளாக இருக்குது? வெனஸ்டேவாக இருக்குது. நம்ம கொஷின் என்ன கேட்குறாங்க? மார்ச் ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சில் என்ன கிழமை அப்படின்னு கேட்குறாங்க. ஸ்பீடா. ஸோ இந்த வீடியோட முடிவில் வந்து நம்ம ஹோம்ஒர்க் சமம் வைப்போம். சரியா? ஸோ அதுக்கான விடையையும் கண்டிப்பாக எல்லாரும் ஆன்சர் பண்ணணும். சரியா? ஸோ யாருக்குன்னா மண்டே ஆன்சர் வருதோ அதுதானது கரெக்ட் ஆன்சராக இருக்கும். ஸோ எப்படிப்பா மண்டேன்னு சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போது ஜனவரி ஃபர்ஸ்ட்லேருந்து டிசம்பர், ஒரே நிமிஷம் எழுதி கட்டுறேன், நம்ம இந்த இதை விட்டுருவோம், ஏன்னா அது வெனஸ்டே நமக்கு தெரிஞ்சிச்சு. அதுக்கடுத்த நாள் வந்து January one two thousand four ஆரம்பிச்சிடும். சரியா? டூ தௌசண்ட் ஃபோரில் டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும், டிசம்பர் முப்பத்தி ஒன்று வரைக்கும் கால்குலேட் பண்ணால் எத்தனை ஆட் டேட்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்குது? ஆக்சுவலாக ஒரு வருஷத்தில் எத்தனை நாள்? முந்நூற்றி அறுபத்தஞ்சு நாள். ஆனால் இங்கே இது என்னது? லீப் இயர். அப்போ முந்நூற்றி அறுபத்தாறு ஆறு நாள். ஸோ ஏழால் டிவைட் பண்ணால் எத்தனை ரிமைனிங் இருக்கும் நமக்கு? டூ ஆட் டேஸ் ரிமைன் இருக்கும். இந்த ஏழால் அடிச்சோம்னா எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு டேஸ் இருக்கும். So two odd days extra இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நமக்கு என்னைக்கு வரைக்கும் கேட்குறாங்க? மார்ச் வரைக்கும் கேட்குறாங்க. மார்ச் ஏழு ரெண்டாயிரத்தி அஞ்சு வரைக்கும். ரைட்டா? ஸோ அப்படி பார்க்கும்போது நமக்கு இங்கிட்ட எத்தனை டேஸ் இருக்குது? ஃபஸ்ட்டு ஒரு முப்பத்தி ஒரு டேஸா? ஒரே நிமிஷம் எழுதிக்கிறேன்.
ஃபஸ்ட்டு ஜனவரி முப்பத்தி ஒன்று, அடுத்து இருபத்தி எட்டு, அதுக்கடுத்து எத்தனை இருக்குது நமக்கு? அப்போ இங்கே ஒரு த்ரீ ஆட் டேஸ் இருக்குது, இங்கே ஜீரோ ஆட் டேஸு. அது மட்டும் இல்லாமல் அடுத்து முப்பத்தி ஒன்று இருக்குமா? முப்பத்தி ஒன்றுனா ஒரு three odd days, right? So அப்படி பார்த்தா மூணு ப்ளஸ் மூணு ஆறு ஆட் டேஸ் எக்ஸ்ட்ரா இருக்குது, ரைட்டா? ஸோ ஆறு தான். அது எழுதிப்போமா? Six days, right? இதை தவிர வேற என்ன நாள் இருக்கு? ஓ சாரிப்பா, மார்ச் முழு நாள் இல்லை, ஏழு நாள் தான் எடுத்திருக்காங்க. அப்போ தான் கவனிக்கிறேன். மார்ச்ல எத்தனை நாள் தான் எடுத்திருக்காங்க? ஏழு நாள் தான் எடுத்திருக்காங்க. ஓகே, ஸோ மார்ச் ஏழுனா டோட்டலாக எத்தனை டேஸ் இருக்கும்? செவன் டேஸ் இருக்கும். அப்போ ஜீரோ ஆயிரும். மார்ச் ஜீரோ. அப்போ எக்ஸ்ட்ரா எத்தனை நாள் தான் இருக்குது? ஒரு மூணு நாள் தான் இருக்குது. ஸோ ரெண்டு ப்ளஸ் மூணுனா எத்தனை நமக்கு? அஞ்சு, ரைட்டா? ஸோ அஞ்சு ஆட் பண்ண என்ன வரும்? வெனஸ்டேவோட Thursday, Friday, Saturday, Sunday and Monday. So answer தான் வரும்? ஆப்ஷன் டி தான் நமக்கான ஆன்சராக வரும். ஸோ உங்களுக்கான பத்தாவது அற்புதமான கேள்வி, அதுக்கான முப்பது வினாடிகள் குயிக்கா. ஸோ பார்க்கலாமா? One sixty four, one seventy two, one forty five dash eighty four. So ரெண்டுக்கும் டிஃப்ரென்ஸ் என்னது? ஃபஸ்ட்டு ப்ளஸ் எயிட். இங்கே எவ்வளோப்பா இருக்குது டிஃப்ரென்ஸ்? கிட்டத்தட்ட டுவெண்ட்டி செவன் குறையுது, ரைட்டா? Minus twenty seven. First eight கூடுது, அடுத்து டுவெண்ட்டி செவன் குறையுது. அடுத்து எவ்வளோ? மைனஸ் சிக்ஸ்டி ஃபோராக இருக்கும். அதாவது டூ கியூப், த்ரீ கியூப், அடுத்து four cube. So one forty ஃபைவ்ல சிக்ஸ்டி ஃபோர் ஓ ஆட் ஆகுது. நல்லா கவனிங்க, இங்கே ப்ளஸ், இங்கே மைனஸ், செகண்ட் ப்ளஸ் தானே ஆகும். ஸோ ஆட் ஆச்சுன்னா என்ன வரும்? Nine zero two two nought nine தான் நமக்கான ஆன்சராக இருக்கும். ஈஸி. ஸோ உங்களுக்கான பதினோராவது அற்புதமான கேள்வி, ஸ்பீடா, ரொம்ப ஈஸி தான், சரியா? லெண்டுனா என்னது? அதுக்கு ஆப்போசிட், அதாவது கடன் கொடுக்கறது, கடன் வாங்குறது. அதே மாதிரி அதுக்கு ஆப்போசிட் என்னவா இருக்கும்? ஒரு வார்த்தை அதுக்கு ஆப்போசிட். ஸோ எக்ஸைட்னா ரொம்ப ஆர்வமாக இருக்குது, சரியா? எக்ஸைட் பண்ணுறது நம்மளை தூண்டுது. ஆர் போரிங்னா என்னது? ரொம்ப போர் அடிக்குது. அப்போ இது ரெண்டு தானே அது ஆப்போசிட்டாக இருக்குது. ஸோ ஆப்ஷன் சி தான் நமக்கான ஆன்சர். உங்களுக்கான பன்னிரெண்டாவது கேள்வி. ஸோ நல்லா கவனிச்சுங்க, உங்களுக்கான டுவெல்த் கொஷின், அதே மாதிரி தேர்ட்டீன்த் கொஷின். வேற எத்தனை கொஷின் இருக்குது? ஃபோர்டீன் அண்ட் ஃபிஃப்டீன். ஒரு நாலு கொஷின் வச்சிருக்கேன். இந்த நாலுக்கான விடையை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. ஓகே, கண்டிப்பாக அந்த லைவ் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும். அப்படி யூஸ்ஃபுல்லாக இருந்தால் ஒரு லைக் தட்டி கமெண்ட்டில் இந்த லைவ் பற்றி உங்களோட கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. எல்லாருக்குமே ஹாப்பி பொங்கல். மறக்காம அந்த ஹோம்ஒர்க் சம்முக்கான விடையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க, சரியா? ஸோ அடுத்த ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோ உங்களை சந்திக்கிறேன். அதுவரை விடைபெறுகிறேன். நன்றி மற்றும் வணக்கம்.